என்ன பொம்மை என்ன சொல்லுது அஜித்? அந்த பொம்மை என்ன சொல்லுது புரியவில்லையே. பொம்மை ஏதோ சொல்லுது. உண்மையாகவே உங்களை மறக்க மாட்டேன் மாம்ஸ். உங்க லைவில் நான் கமெண்ட் பண்ண மாட்டேன், லைக் மட்டும் பண்ணிட்டு வேலைக்கு போயிடுவேன். ஓகே
ஓகே மாப்பிள்ள, அதே போதும். அந்த ஒரு அன்பு போதும்.
இப்போ அந்த பொம்மை என்ன சொல்லுது
அதுவும் ஒரு சோகத்தை காட்டுதோ அப்படியா?
தெரியல. என்ன சொல்லுதுன்னு அந்த பொம்மை புரியல. நேரம் கிடைக்காது மாம்சு அப்படிங்கிற.
ஆ ஓகே மாப்பிள்ள, ஓகே. நமக்கு ஒர்க்கு முக்கியம், ரொம்ப முக்கியம்.
வேலைக்கு எப்பயுமே முதலிடம் கண்டிப்பா இருக்கணும்.
எப்படி தெரியல.
சரி வா, இதை வந்து முதல்ல ஒரு கிளாஸ் குடிக்க சொல்லி அதையோட சொல்லிட்டே இதை
வாங்க டேய், என்ன சொல்றது? மூஞ்செல்லாம் பாரு, தொப்பல தொப்பலமா வந்துருக்கு.
அதை நல்லா கலாச்சிக்க அப்பா கொடுத்தாங்க.
ஆமா, கலகி கலகி. டம்ளர் என்ன பெரிய டம்ளர் இருக்குது, வேற ஏதாவது இருக்கு. Good morning Sai Priya. காலை வணக்கம் சாய் பிரியா. அண்ணா அண்ணி லைக் டன், thank you. Saima சாப்பிட்டாச்சா? என்ன சமையல்? இந்த ராத்திரி என்ன எங்கள் வீட்டில்? ஆமாம் மாப்பிள்ள, இருக்குது மாப்பிள்ள. அக்கா அண்ணா சாப்பிட்டீங்களா? இனிமேல் தான் சாப்பிட போகிறோம் சிஸ்டர். ஐயோ முடிஞ்சா கண்டுபிடி நிறைய பேர் வந்துருக்காங்களா? பார்க்கவே இல்லை. நாளைக்கு மலைக்கு போகிறேன், நல்ல முறையில் போயிட்டு வருவோம். கண்டிப்பாக மாப்பிள்ள, கண்டிப்பாக மாப்பிள்ள.
அதே
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நீங்கள் போயிட்டு வாங்க. முருகனோட அருள் என்றும் உங்களுக்கு கூடவே இருக்கும். வணக்கம் தலைவரே. கவி வந்தாங்களா? கவி வரலையே தலைவரே. என்ன கவி எப்போ வந்து? இன்னைக்கு வரவே இல்லை. ஏன்டா தலைவரே இன்னும் வரல?
காவியா வேணா வந்தாங்க, கவிதா
காவியா வேணா வந்தாங்க.
நீங்க தானே போய் கூட்டி வரேன்னு போனீங்க, மறுபடியும் வந்தாங்களான்னு கேக்குறீங்க.
ஆமாம், நீங்கள் தானே போய் கூட்டியாந்தீங்க. ஏன் தலைவர் அப்படி மறந்துட்டீங்க?